அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. நிலாவுக்கு அந்த சர்டிஃபிகேட் தரத்துக்காக கூப்பிடுவாங்க. சோழனுமே பார்த்தீங்கன்னா நிலாவை கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை வாங்குறாங்க. நிலா அப்படியே கண் கலங்குறாங்க நிலா. ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது நிலாவுக்கு. என்னால் உண்மையிலே நம்ப முடியல. நிலா, இது உங்களுடைய சர்டிஃபிகேட்டு தான் நிலான்றாங்க. இதுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் நிலா அந்த அளவுக்கு சந்தோஷமாக அதை வாங்கிக்கிறாங்க. அதில் அவங்களுடைய ஃபோட்டோ, அந்த சர்டிஃபிகேட் அதெல்லாம் பார்க்கும்போது கண் கலங்கி அழுகுறாங்க. ரொம்ப ரொம்ப thanks மேடம்ன்றாங்க. ஏன்னா இதுக்காக நான் கஷ்டப்படாத நாளே இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்கேன். ஆனால் இப்போ இது எனக்காக கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நிலா, உங்களுடைய ஹஸ்பண்ட் தான்றாங்க. அவர் மட்டும் இல்லைன்னா இந்த விஷயம்லாம் நடந்திருக்காது அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க நம்மளுடைய நிலா. உண்மையிலேயே மனசு அவ்வளோ நிறைவாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அது பார்க்கும்போது நம்ம சோழன் கிட்ட சொல்கிறாங்க, சோழா உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கு, காரணம் நீங்கள் தான், எனக்கு கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனுக்கு கை கொடுக்குறாங்க. அப்போ சோழனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிலா நம்ம கிட்ட கை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்ட்டு கையை பிடிச்சி thanks பண்ணுறாங்க. சோழனுக்குமே ரொம்ப ஹாப்பி, நிலாவுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க. Thank you.